புது வெள்ளம் புது உறவு. இது ஒரு த்ரில்லர் கதை. காவேரி ஆறு கரை புரண்டு ஓடியது. புது வெள்ளம் செம்மண் கலந்து வழியில் இருந்த மரம், செடி, கொடி, குடிசைகள் என்று ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் புரட்டி அடித்துச் சென்று கொண்டிருந்தது. அந்த கண்கொள்ளா காட்சியை ரசித்து பிரமித்து கன்னத்தில் கை வைத்தவாறு கரையில் நின்றிருந்தாள் மிருதுளா என்ற இளம்பெண். அவளுக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து அன்றுதான் முதல் முறையாக இரு கரை புரண்டோடும் வெள்ளத்தை பார்க்கிறாள். ஓடும் வெள்ளம் பயங்கர சப்தம் எழுப்பி தன் வருகையை முழக்கமிட்டு கொண்டே சென்றது. அவ்வளவு இரைச்சலிலும் ஏதோ ஒரு சிறுவயது பெண்ணின் அழுகுரல் கேட்டது மிருதுளாவுக்கு. பிரமிப்பில் இருந்து வெளிவந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். தனது வலப்புறம் திரும்பி பார்த்தாள். ஐந்து வயது சிறுமி கரையில் நின்று அழுது கொண்டிருந்தாள். உடனே வேகமாக அவள் அருகில் சென்று, பாப்பா பின்னாலவா, தண்ணிக்குள்ளே விழுந்துடுவ என்று கத்திக்கொண்டே சிறுமியை பின்னால் இழுத்தாள் மிருதுளா. சிறுமி அதிர்ச்சியானாள். பின் மீண்டும் தன் கைகளை ஆற்றுப்பக்கம் காட்டி அம்மா அம்மா என்று அழுதாள். எங்க உங்க அம்மா? நீ எப்படி இங்கே வந்த? நானும் அம்மாவும் வந்தோம். அதோ என் அம்மா ஆற்றுல நடந்து போகிறாங்க. நான் அழுவதை பார்த்ததும் நீ போ போ நீ போ என்று சொல்லிக்கொண்டே போய்கிட்டு இருக்காங்க அக்கா, அவங்க பின்னாடி என்று விக்கி விக்கி அழுதாள். உடனே விஷயம் புரிந்தது மிருதுளாவுக்கு. சிறுமியை அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடிவு செய்தாள். அவள் பெற்றோரும் தனது தூரத்து சொந்தக்காரர் வீட்டு திருமணத்தில் கலந்து கொள்ள பக்கத்து ஊருக்கு சென்றிருக்கிறார்கள். பாப்பா பாரு, நம்ம ட்ரெஸ் பூரா ஈரமாக இருக்குது, இப்படியே ஈரத்தோட எவ்வளவு நேரம் இருக்கிறது, வா உனக்கு வழியில் சாக்லேட் வாங்கி தரேன் என்று சொல்லி அந்த சிறுமியை சமாதானம் செய்து தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். செல்லும் வழியில் அண்ணாச்சி கடையில் நின்றாள். காசு எடுக்க தனது கைப்பையை தேடினாள். அது அவளிடம் இருக்கவில்லை. உடனே சிறுமியிடம், அக்காவோட கைப்பை காணலை, உன்னை காப்பாற்றும் போது தவறிடுச்சுன்னு நினைக்கிறேன், வீட்டுக்கு போய் காசு எடுத்துகிட்டு வந்து வேண்டியதெல்லாம் வாங்கிக்கலாம் சரியா என்று சொல்லிக்கொண்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர் இருவரும். வீட்டினுள் சென்றதும் பிஸ்கெட் எடுத்து சிறுமியிடம் கொடுத்து, இதை சாப்பிட்டுக்கிட்டு இரு, நான் உனக்கு சாப்பாடு சமைச்சு தரேன் என்று சமையலில் இறங்கினாள் மிருதுளா. அவள் சமைத்து கொண்டிருக்கையில் அந்த சிறுமி அவள் அருகே சென்று, அக்கா அக்கா, அம்மா அம்மா பின்னாடி, அம்மா பின்னாடி. பாப்பா உங்கள் வீடு எங்கே? யாரெல்லாம் இருக்கீங்க? நாளைக்கு எங்கள் அப்பா அம்மா வந்துடுவாங்க, அப்புறம் உன்னை உன் வீட்டில் கொண்டு போய் விடுறோம் சரியா? எனக்கு யாருமே இல்லைக்கா, அம்மாவும் நானும் மட்டும்தான் இருந்தோம். ஆனால் இப்போ அம்மாவும் ஆற்றுல நடந்து போயிட்டாங்க, என்னை தனியாக விட்டுட்டு. எங்கள் குடிசையும் அந்த ஆறு எடுத்துக்கிச்சு. ஆனால் அம்மா பின்னாடி. சரி சரி அழாத பாப்பா, இதோ சாப்பாடு ரெடி, வா சாப்பிடலாம். அக்கா சமையல் பிடிச்சிருக்கான்னு சொல்லு பார்ப்போம் என பேச்சை திசை திருப்பி சிறுமிக்கு கதை சொல்லி சாதம் ஊட்டினாள். அக்கா சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, எங்கள் அம்மா சமைச்ச மாதிரியே இருந்துச்சுக்கா. சரி பாப்பா, இப்போ நீ சமத்தா போய் வாசலில் விளையாடிக்கிட்டு இரு, நான் இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவிட்டு இடத்த சுத்தம் செஞ்சுட்டு வந்து உன் கூட விளையாடுறேன்.
சிறுமி அக்கா சொல்படி வெளியே வந்து திண்ணையில் அமர்ந்து சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவ்வழியே வந்த ஒரு பெண் சிறுமியை பார்த்து, யாரும்மா நீ, ஏன் இங்கே உட்காந்துருக்க? என் அம்மா ஆற்று தண்ணியில் நடந்து எங்கோ போயிருக்காங்க, அதனால் என்னை மிருதுளா அக்கா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போது பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன மிருதுளாவா? ஏய் பாப்பா, நீங்கள்லாம் இங்கே இருக்காத, உடனே உன் வீட்டுக்கு போயிடு. எங்கள் வீடு ஆறு தூக்கிட்டு போயிடுச்சே. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், போயிட்டு வரேன். அக்கா அக்கா மிருதுளா அக்கா என்று கூப்பிட்டு கொண்டே உள்ளே சென்றாள் சிறுமி. என்ன பாப்பா, நான் இங்கே தாம்மா இருக்கேன். நான் திண்ணையில் உக்காந்துருந்தேன்னா அப்போ இன்னொரு அக்கா வந்தாங்க, வந்து இங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் அக்கா, அவங்க யாரு? அது அநேகமாக என் தோழி வான்மதி அல்லது கோமதியாக இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். இருவரும் வான்மதி கோமதி வீட்டுக்கு சென்றனர். பாப்பா, நீ மட்டும் போய் கூப்பிடு, நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன். அவங்க வந்ததும் பான்னு சொல்லி கத்தி பயமுறுத்துறேன், சரியா? சரி அக்கா, கூப்பிடு. ம், போய் கூப்பிடு. வான்மதி அக்கா, கோமதி அக்கா. நான் தான் கோமதி. ஏய், நீ மிருதுளா வீட்டு திண்ணையில் உட்காந்துருந்த பாப்பா தானே? ஆமாம் அக்கா, நீங்கள் கோமதின்னா அப்போ வான்மதி அக்கா எங்கே? கூப்பிடுங்க, நீங்கள் ரெட்டையர்களாமே. இது எப்படி உனக்கு தெரியும்? உன்னை இந்த ஊரில் இன்னைக்கு தானே பார்க்குறேன். மிருதுளா அக்கா தான் சொன்னாங்க. மிருதுளா அக்கா நானே சொல்லிட்டேன், நீ ஒளிய வேண்டாம், வெளியே வாங்க. ஏ பாப்பா, என்ன உளர்ற, போயிடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று சொல்லிக்கொண்டே கதவை தாளிட்டு வீட்டினுள் சென்றாள் கோமதி. இதை அனைத்தும் பார்த்து கொண்டிருந்த மிருதுளாவுக்கு ஒரே குழப்பம். ஏன் கோமதி சட்டென்று கதவை அடைத்தாள்? என்னை கூட பார்க்க கூட வரவில்லை. என்னாச்சு இவளுக்கு? இவ கொஞ்சம் சிடுமுஞ்சி தான். வான்மதியாக இருந்திருந்தா அப்படி செஞ்சிருக்க மாட்டா. பாப்பா, அவ அப்படித்தான். வரியா, நம்ம சந்தைக்கு போயிட்டு வரலாம். சரி அக்கா, போகலாம். ரெண்டு பேரும் சந்தைக்கு சென்றடைந்தனர். சிறுமி மிருதுளாவிடம் பஞ்சு மிட்டாய் கேட்டாள். ஓ, வாங்கி தரேன் வா. அண்ணே, ஒரு பஞ்சு மிட்டாய் தாங்க என்று காசை எடுத்து நீட்டினாள். பஞ்சு மிட்டாய்க்காரர் காசை வாங்கி கொண்டு சிறுமியை பார்த்து திரு திருவென விழித்தார். உடனே மிருதுளா, என்னென்ன என்னமோ புதுசாக பார்க்குற மாதிரி முழிக்கிறீங்க? ஓ, இதுவா, இந்த பாப்பா எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி. சரி, நாங்கள் வரோம். கடைக்காரர் ஏன் விழிக்கிறார் என்ற குழப்பத்துடன் சந்தையில் இருந்து கிளம்பினாள் மிருதுளா. பாப்பா, என்கிட்ட ஏதாவது வித்தியாசம் தெரியுதா என்ன? அப்படின்னா நான் பவுடர் ஜாஸ்தியாக போட்டிருக்கேனா? இல்லைக்கா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்புறம் ஏன் அந்த அண்ணன் அப்படி என்ன விரிச்சு விரிச்சு பார்த்தாரு? என்னவா இருக்கும்? சரி சரி, வேகமாக வா, இருட்டிடுச்சுல்ல. உங்கள் கூடவே தான்க்கா வரேன். இருவரும் வீட்டினுள் சென்றனர். இரவு உணவு உண்ட பின் முன்வாசல் கதவையும் பின்வாசல் கதவையும் சாத்திவிட்டு பாயை விரித்தபடி, பாப்பா வா படுத்துக்கலாம் என்றபடி பார்த்தாள். சிறுமி அறையின் மூலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் அருகே மிருதுளா சென்றாள். பாப்பா, ஏன் அழுவுற? அக்கா, அக்கா, அம்மா, அம்மா அக்கா. பாப்பா, உங்கள் அம்மா சாமிக்கிட்ட போயிட்டாங்க. அவங்க வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். உன்னை பத்திரமா பார்த்துக்கத்தான் மிருதுளா அக்கா இருக்கேன்ல. நாளைக்கு என்னோட அப்பா அம்மா வந்துடுவாங்க. அவங்க உனக்கு அப்பா அம்மா தான். மிருதுளா அக்காவும் பாப்பாவும் அப்பா அம்மா கூட ஜாலியாக இருக்கலாம். எங்கள் அப்பாவுக்கு பெரிய மீசை இருக்குது. நான் உன் வயசில் அதை பிடிச்சி இழுப்பேன். இதோ என் அம்மாவின் இந்த சேலையை எப்போதும் போத்திக்கிட்டு தான் தூங்குவேன். இந்தா இன்னைக்கு நீ போத்திக்கோ, நிம்மதியாக தூங்கு, சரியா? ஆ ஓ ஓ ஓகே அக்கா. அப்போது அம்மா பின்னாடி இருந்து அதுக்கு தானா? என்ன சொல்கிற பாப்பா, எனக்கு புரியலை. அம்மா சாமிக்கிட்ட தண்ணியில் நடந்து போனாங்கல்ல, அப்போது அவங்க பின்னாடியே நீங்கள் போனீங்கல்ல, அப்போது அம்மா என்னை பார்த்துக்க சொல்லி தான் உங்களை போக சொன்னாங்களா? அதான் அவங்க சொன்னது நீங்கள் சட்டுன்னு என் பின்னாடியிலேருந்து என்னை கூப்பிட்டீங்களா? நீங்கள் ரொம்ப நல்லா அக்கா. ஆனால் அம்மா ஏன் உங்களை அவங்க பின்னாடி இருந்து அனுப்பணும்? அதுக்கு அவங்களே வந்திருக்கலாம் இல்லை? இதை கேட்ட மிருதுளா மிரண்டு போனாள். பூமி சுற்றாமல் நின்றது போல் இருந்தது. பாப்பா, என்னம்மா சொல்கிற? உங்கள் அம்மா பின்னாடி நான் போய்கிட்டு இருந்தேனா? நல்லா யோசிச்சு சொல்லுமா. ஆமாம் அக்கா, அதைத்தான் நான் காலையிலேருந்து சொல்கிறேன். அம்மா பின்னாடி அம்மா பின்னாடின்னு நீங்கள் தான் கேட்கவே இல்லை. அதான் இப்போ சொல்லிட்டேனே. படுங்க அக்கா, தூங்கலாம். அப்பா அம்மா காலையில் வந்துடுவாங்கல்ல. மிருதுளா மெல்ல சிறுமி அருகே படுத்தாள். சிறுமி நன்றாக உறங்கினாள். மிருதுளாவுக்கு சிறுமி சொன்னதை நம்புவதா வேண்டாமா என்ற குழப்பத்தில் காலையிலிருந்து நடந்தவற்றையெல்லாம் அசை போட்டு பார்த்தாள். ஆனால் அவளுக்கு எதுவும் தவறாகப்படவில்லை. ஈரமான உடை, கைப்பை தவறியது, கோமதியின் பதற்றம், சடால் கதுவடைப்பு, சந்தையில் நடந்தது எல்லாம் அவள் கண்முன் சட்டென்று வந்து சென்றது. ஏதோ தவறு இருப்பது போல இருந்தது. இரவு முழுவதும் உறங்காமல் யோசித்து யோசித்து பார்த்தாள். அவளால் நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. விடிந்தது. காலை சூரியன் பிரகாசத்தை வழங்கினான். வெளியே ஏதோ சப்தம் கேட்டது. அவள் அப்பா அம்மாவின் அழுகுரல். உடல் நடுங்கியது, உள்ளம் பதபதைத்தது. மெல்ல எட்டி பார்த்தாள். வீட்டு வாசலில் ஊர் மக்கள் அனைவரும் இருந்தனர். அம்மாவும் அப்பாவும் அழுது கொண்டே, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே சார், இந்த பொண்ணுங்க என்னென்னமோ சொல்லுதுங்க, எங்கள் பொண்ணை காணலைங்க என்றார்கள் போலீசிடம். என்னம்மா, நீ தான் வான்மதியா? என்ன நடந்துச்சுன்னு விரிவாக சொல்லுமா. ஆமாம் சார், நான் தான் வான்மதி. நான் என் தங்கச்சி கோமதி, மிருதுளா மூணு பேரும் புது வெள்ளத்தை பார்க்க ஆத்தங்கரைக்கு போனோம். அப்போ மிருதுளா அந்த புது செம்மண் கலந்த தண்ணியை கையால் தொட்டு பார்க்கணும்னு கைத்தை தாண்டி ஆற்றுக்கிட்ட போனப்போ நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு கத்துனோம். ஆனால் அவள் காதில் விழலை. அவள் கைத்தை தாண்டி கையை தண்ணியில் வச்சா. அவ்வளவுதான், காவேரி அவளை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு சார் என்று கூறி கதறி அழுதாள். இதை கேட்டதும் அதிர்ந்து போனாள் மிருதுளா. அப்போ இந்த பாப்பா நேற்று ராத்திரி சொன்னதெல்லாம் நிஜமா? நான் அவள் அம்மா பின்னாடி தண்ணியில் போய்கிட்டு இருந்தேனா? நான் இந்த சிறுமியை காப்பாத்தினேன்னு நினச்சேனே, ஆனால் உண்மையில் என் அப்பா அம்மாவுக்கு உதவத்தான் வந்திருக்கேனா? ஆனால் கடையிலேயும் சந்தையிலையும் என்னை எல்லோரும் வெறிச்சு வெறிச்சு பார்த்தாங்களே, அது எப்படி? உண்மையிலே நான் இருக்கேனா இல்லையா?
ஐயோ, எனக்கு தலை சுத்துதே. கண்களை மூடி சற்று நேரம் அமைதியாக நடந்தவற்றை ஆழ் மனதிலிருந்து யோசித்தாள் மிருதுளா. அப்போ அவள் முன் ஒரு பெண் உருவம் தோன்றியது. இரு கண்களிலும் கண்ணீருடன் பாப்பாவை பார்த்தபடி நின்று கொண்டு இருப்பதை உணர்ந்த மிருதுளா மெல்ல கண்களை திறந்தாள். அவள் கண்மூடி கண்ட உருவம் அவள் முன்னே இருந்தது. நீங்க யாரு? எப்படி என் வீட்டுக்குள்ள வந்தீங்க? ஏன் பாப்பாவையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நான் மாலினியோட தாய். எவ்வளவு அழகா தூங்குறா என் மக. அவன் நிம்மதியாக தூங்க நீ தான் காரணம். நன்றி மிருதுளா. என் பேர் உங்களுக்கு எப்படி? ஓ பாப்பா, ச்சே, மாலினி சொன்னதெல்லாம் உண்மையா? அப்போது நானும் இறந்துட்டேனா? ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மாலினியை சமாதானம் பண்ணாமல் உங்கள் பின்னாடி காவிரியில் மிதந்த என்னையே அனுப்புனீங்க. நான் அதனால் உயிரோடு இருக்கேன்னு நினச்சி ஒரு நாள் பூரா உங்கள் பொண்ணு கூடயே இருந்தேனே. எனக்கு ஏன் என்ன நேர்ந்தது? புலம்பினாள் மிருதுளா. மிருதுளா, சற்று சாந்தமாயிரு. நீ உயிரோட தான் இருக்க. நானும் உங்கள் ரெண்டு பேரோட நேற்று பூரா இப்போ வரைக்கும் இருக்கேன். என் மகளுக்கு பாதுகாப்பாக நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இனி இந்த மண்ணுலகில் இருந்து நான் விண்ணுலகம் செல்ல நேரம் வந்துருச்சு. என்ன சொல்கிறீங்க? அப்போது தண்ணி என்னை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னு வான்மதி அழுதுது. நான் செத்துட்டேன்னு எல்லாரும் வாசலில் கூடியிருக்காங்க. ஆனால் நான் உயிரோடு இருக்கேன்னு செத்துப்போன நீங்கள் சொல்கிறீங்க. ஐயோ, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கே. உன்னை காவேரி ஆறு அடித்து கொண்டு போகிறதுக்கு சற்று முன் காவேரி ஆறு என்னை விழுங்கி என் உயிரை குடிச்சது. உன்னையும் விழுங்க பார்த்தது. நீ உயிரோடு போராடிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். உடனே உன்னை காப்பாற்றி என் மகளோட சேர்த்தேன். இதுதான் நடந்தது. தெளிவானுச்சா? அப்போது ஏன் என்னை மற்றவங்க எல்லாரும் வெறிச்சு வெறிச்சு பார்த்தாங்க, ஏதோ பேயை பார்த்த மாதிரி? அது ஏன்னா உன் தோழிகள் இருவரும் ஊர் முழுக்க உன்னை காவேரி அடித்து போயிட்டதா தண்டோரா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் உன்னை எல்லாரும் அப்படி பார்த்தாங்க. இதெல்லாம் நேத்திக்கே என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாமே. நானும் என் தோழிகிட்ட சொல்லி அவங்கள துக்கப்படாமல் செஞ்சிருப்பேனே. என் மக சரியானவங்க கிட்ட தான் சேர்ந்துருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணுமில்ல. இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் சொல்லிட்டேன். பேச்சு சத்தம் கேட்டு எழுந்தாள் மாலினி பாப்பா. கண்களை கசக்கிக் கொண்டு நிமிர்ந்தாள். அம்மா என்று கத்திக்கொண்டே வாரி அணைக்க ஓடினாள். ஆனால் முடியாமல் மலைத்து நின்றாள். கண்ணு மாலினி, இனி இவங்க தான் உன் சொந்த பந்தம் எல்லாம். இனி இவங்க சொல்படி கேட்டு நல்ல பொண்ணா உன் மிருதுளா அக்கா மாதிரி வரணும், சரியா? உன்னை பார்த்து இதை சொல்லத்தான் சாமி என்னை அனுப்பினார். அம்மா போயிட்டு வரேன்டா கண்ணு. மிருதுளா, என் மாலினி குட்டியை நல்லபடியாக பார்த்துக்கோமா என்று கூறி மறைந்தாள் அந்த தாய். அம்மா அம்மா அம்மா! வீட்டினுள் சிறுமியின் கதறல் கேட்டு வீட்டிற்கு வெளியே நின்றவர்கள் கதவை உடைத்து உள்ளே போக முயன்றார்கள். சற்றென கதவு திறந்தது. மிருதுளா ஒரு சிறுமியுடன் நின்றிருந்தாள். மிருதுளாவின் பெற்றோர் எல்லோரையும் தள்ளிக்கொண்டு முன்னே வந்து தங்கள் பெண்ணை பார்த்ததும் ஓடிச் சென்று கட்டி அணைத்து கதறி அழுதார்கள். வான்மதியும் கோமதியும் ஊர் மக்கள் வாய் பிளந்து நின்றார்கள். இன்ஸ்பெக்டர் முன்னே வந்தார். என்னம்மா, உன்னை காவேரி ஆறு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் நேற்றுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் நீ வீட்டுக்குள்ளே இருந்து வர என்னதாம்மா நடந்துச்சு? மிருதுளா நடந்தவற்றை விளக்கமாக கூறினாள். உடனே தோழிகள் வான்மதியும் கோமதியும் அவளை கட்டி கொண்டு அழுதார்கள். மிருதுளா தன் பெற்றோரை பார்த்து, அப்பா அம்மா, இனி மாலினி என் தங்க, நீங்கள் அவளை உங்கள் மகளாக ஏற்றுப்பீங்களா? ஏற்றுக்கிறதா? நீ வாடி மாலினி குட்டி, இனி நான் தான் உன் அம்மா வள்ளியம்மா, அவர் தான் உன் அப்பா சேகர். எல்லோரும் கேட்டுக்குங்க, நீ எங்களுக்கு ரெண்டு மகள்கள். மாலினி பாப்பாவின் தாய்க்கு வலிக்கவும் வேதனைக்கும் மருந்தானார்கள் வள்ளியம்மையும் சேகரும் மிருதுளாவும். புது வெள்ளத்தில் வந்த புது உறவுக்கு புத்தம் புது வாழ்க்கை அமைந்தது. தாய் உயிர் நீத்தாலும் தாய்மை என்றும் நிலைத்திருக்கும்.